வச்சு எடுத்தேன் மாமாவே உனக்காகத்தான். கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், மொச்ச குழம்பும் வச்சு எடுத்தேன் மாமாவே உனக்காகத்தான். உச்சி மலை காத்துல உச்சந்தல வேர்க்குது, மச்சமுள்ள மாமன மல்லு கட்ட பாக்குது, பச்சை புள்ள மனசு தாங்கல, ஓ பந்தி வச்சு பசிய தீக்கல.
கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தே, மொச்ச குழம்பும் வச்சு எடுத்தே, ஆமாடி அதுக்காகத்தான். உச்சி மலை காத்துல உச்சந்தல வேக்குது, மச்சமுள்ள பூவத்தான் மல்லு கட்ட பாக்குது, பக்கம் வந்து பொரசி பார்க்கவா, பந்தி வச்சு பசிய தீக்கவா. மாங்கொழுந்தே பூங்கரும்பே மறி கொழுந்து நாத்தே, தாங்கிக்கடி தழுவிக்கடி தாழம் பூவு காத்தே. மாங்கொழுந்தே பூங்கரும்பே மறி கொழுந்து நாத்தே, தாங்கிக்கடி தழுவிக்கடி தாழம் பூவு காத்தே. வெத்தலைய நாங்கிழிக்கவா, மத்ததெல்லாம் மெதுவா சொல்லிக்கவா.
கிச்சிலி சம்பா கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், மச்ச குழம்பும் வச்சு எடுத்தேன் மாமாவே உனக்காகத்தான்.
அணைக்க காத்திருக்கும் தங்க கட்டி நான் தான்.
ஆத்தங்கர முல்லா மொட்டு பூத்துருச்சி வெக்கம் விட்டு, ஆசையில தொட்டு புட்டேன் நெஞ்சுக்குள்ள ஜல்லி கட்டு. புடிவாரமானே ஒரு கடிவாளம் போட்டேன், மலை நாட்டு தேனே உன்ன மடி மேல சாச்சேன்.
சொக்குப்பொடி ஒண்ணு வச்சு புட்ட, சொக்கி சொக்கி அதுல சிக்கிக்கிட்டேன்.
கிச்சிலி சம்பா குத்தி எடுத்து மொச்ச குழம்பும் வச்சு எடுத்து, ஆமாடி அதுக்காகத்தான்.
உச்சி மலை காத்துல உச்சந்தல வேர்க்குது, மச்சமுள்ள மாமன மல்ல கட்ட பாக்குது.
பக்கம் வந்து வரிசை பார்க்கவா, பந்தி வச்சு பசிய தீக்கவா.
கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், மொச்ச குழம்பும் வச்சு எடுத்தேன், மாமாவே உனக்காகத்தான். சாப்பிடவாடா என்ன சாப்பிடவாடா, ஓ ஆசை தீர என்ன நீயோ சாப்பிடவாடா. சாப்பிடவாடா என்ன சாப்பிடவாடா, ஓ ஆசை தீர என்ன நீயோ சாப்பிடவாடா.
சாப்பிடவாடி உன்னை சாப்பிடவாடி, என் இஷ்டப்படி உன்னை நானும் சாப்பிடவாடி.
மூணு வேளை பந்தி வைக்கட்டா, மூக்கு பிடிக்க திங்க வைக்கட்டா,
முச்ச முட்டை தண்ணி கட்டட்டா, முடிஞ்ச பிறகு என்ன கேக்கட்டா.
உதட்டே உதட்டே உதட்டா, உனக்கு நானே என்ன உதட்டா.
இனிப்ப கடையா உன்னை பக்கட்டா, இருக்க என்னை புட்டு புட்டு திங்கட்டா.
சாப்பிடவாடா என்ன சாப்பிடவாடா, ஆசை தீர என்ன நீயோ சாப்பிடவாடா.
சாப்பிடவாடி உன்னை சாப்பிடவாடி, என் இஷ்டப்படி உன்னை நான் சாப்பிடவாடி. தூத்துக்குழி வெண்ணை உன்னை கையால் தொடட்டா, முத்தாத்தியில் போட்டு உன்னை நெய்யாம தட்டா.
நான் பாக்கட்டா அடி நல்லா பாக்கட்டா மனசுல என்ன பாக்கட்டா.
அலம்பு அலம்பு அது ரொம்ப பிடிக்கும்டா. அட அல்வா இது என்ன நீ இப்ப முழுங்குடா.
தரமோ அழகை நான் ரசிச்சு பழகட்டா அடி வரம்பு அதை தாண்டி நான் எல்லாம் மீறட்டா.
சாப்பிட வாடா என்ன சாப்பிட வாடா, ஆசை தீர என்ன நீ சாப்பிட வாடா.
சாப்பிட வாடி உன்னை சாப்பிட வாடி, என் இஷ்டப்படி உன்னை நானும் சாப்பிட வாடி.
சும்மா சாப்பிட வாங்க அம்மா கூப்பிடுறாங்க, புது மாப்பிள்ளை குளிக்கிறது போதுங்க. சும்மா சாப்பிட வாங்க அம்மா கூப்பிடுறாங்க, புது மாப்பிள்ளை குளிக்கிறது போதுங்க. சும்மா சாப்பிட வாங்க.
சுக்கனுர அடையெல்லாம் கிழிச்சு போடட்டா, அக்கா வேற அணி வேற உன்னை அக்கட்டா.
நான் கொடுக்கட்டா ஒரு உமா கொடுக்கட்டா, உனக்கு தான் சும்மா கொடுக்கட்டா.
நான் கொஞ்சட்டா உன்னை கொஞ்சம் கொஞ்சட்டா, கொஞ்சம் கொஞ்சம் பிக்கட்டா.
பதற நீ பதற நான் போட்டி வைக்கட்டா, ஹேய் திமிர நீ திமிர உன்னை பூட்டி வைக்கட்டா.
அலற நீ அலற நான் ஆட்டி வைக்கட்டா, நீ மிரள நீ மிரள உன்னை பிறட்டி எடுக்கட்டா. காட்டு முட்டி தள்ளட்டா, காயக்கலப்பம் முத்தோன தரட்டா.
சாப்பிட வாடா என்ன சாப்பிட வாடா, ஆசை தீர என்ன நீ சாப்பிட வாடா.
சாப்பிட வாடி உன்னை சாப்பிட வாடி, என் இஷ்டப்படி உன்னை நானும் சாப்பிட வாடி.
மூணு வேளை பந்தி வைக்கட்டா, மூக்கு பிடிக்க திங்க வைக்கட்டா. மாமாய்
முச்ச முட்டை தனி கட்டட்டா, முடிஞ்ச பிறகு என்ன கேட்டா.
உதட்டு உதட்டு வைக்கட்டா, உனக்கு நானே என்ன ஊட்டட்டா.
என்ன கடையா பொண்ணு பக்கட்டா, எனக்கு என்ன புட்டு புட்டு திங்கட்டா.
சும்மா சாப்பிட வாங்க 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 வாங்க.
இந்த வேட்டி சட்டை எங்க திருடுன?
நீங்க எங்க திருடுனீங்களோ அங்கதான் நானும் திருடுனேன்.
எங்கடா வந்த?
நீங்க பார்க்க வந்த பொண்ணு நான் கேட்க வந்தேன்.
பார்க்கலாமா?
கேட்கலாமா?
பார்க்கலாமா? பார்க்கலாமா?
எவன்டா அவன் வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கவன்?
மச்சான்
மச்சான். ஓ, நீங்க தான் என் தங்கச்சியை பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா?
உங்க தங்கச்சிக்கு எங்க புண்ணு? இல்லைங்க மச்சான்.
ரெண்டு பேர்ல யாரு மச்சாங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும். வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளியே வச்சு பேசுறீங்க. வீசி வீசி. ஆமா, வாங்க பின்னால.
டேய், அந்த பொண்ணு கிடப்பான்னு மனப்பால் குடிக்காதடா, கழுதப்பால் குடிச்ச கருங்காட்டேரி.
உன்ன மாதிரி பால் பிச்சுற கை நாட்டுக்கு முத்திர குத்துவான்னு மனப்பால் குடிக்காத. உன் மூஞ்சி நிறைய கரையலி தான் பூச போறா.
என்னடா சிரிக்கிற? நான் வயசுல பெரியவன், <laughs> பொண்ணு எனக்கு தான்.
அப்ப 60 கல்யாணம் பண்ணிக்கங்க.
டேய், பொண்ணு நான் இவருக்கு பார்க்க வரல, எனக்கு.
இங்க பாருங்க, நான் படிப்புல ஒசந்தவன்.
எங்க தஞ்சாவூர் பெரிய கோபுரத்து மேல நின்னு படிச்சியா?
<laughs> என்கிட்ட விளையாடாதீங்க, நான் வீரத்துல புலி.
கொட்டையை எடுத்துதான் எடுக்காததா?
எடுத்ததுதான். நான் அந்த புலி சொல்ல, வாய் புலி சொன்னேன்.
நான் மட்டும் என்ன சாம்பார்ல கரைக்கிற புளி தான் சொன்னேன்.
நான் பெண்களை தாயா மதிக்கிறேன்.
நாங்க மட்டும் என்ன நாயாவா மதிக்கிறோம்? டேய், ஏதோ பேசுறதுக்காக நாய பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
எனக்கு தான் அவ இல்லத்தரசி.
நான் தான் அவளுக்கு இல்லத்து அரசன்.
நான் ஒருத்தங்க இருக்கேங்கிறத மறந்து வளவளம் பேசிக்கிட்டீங்களா?
மச்சான் விழுந்துறாதீங்க.
உங்க ரெண்டு பேர்ல யாரு மாப்பிள்ளைன்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமைய என் தங்கச்சிட்ட ஒப்படைச்சிருக்கேன். அவ பார்த்து யாரு கழுத்துல மாலை போடுறாளோ அவன் தான் மாப்பிள்ளை மருமகன். சரியா? இது வரைக்கும் வீரத்துக்காக வானத்தையே பார்த்து விரைச்சிருந்த வீச்சருவா இப்ப முத முத பாசத்துக்காக தரையிறங்குது. இப்பாச மலர அந்த பவள மல்லிய, பாரிஜாத பூவை, அந்த மேகலைய இங்க கூட்டிட்டு வர்றேன். அது வரைக்கும் சத்தமே வரப்படாது. மேகலை, மணி மேகலை,
அக்கா பொண்ணு வருது.
கலை மேகலை, மணிமேகலை, என்னடா வெக்கமா? புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போக
இருக்காதுங்களா பின்ன?
சிரிடா சிரி. பரலோக தேவதை,
ஐயோ, கொலை பண்ணிட்டியடா.
என்ன ஆச்சு தங்கச்சி? இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யார பிடிக்குதோ அவங்க கழுத்துல மாலையை போட்டு கணவனா தேர்ந்ததுக்கு தாய்.
மாட்டினண்டா.
போ போம்மா.
ஐயோ அம்மா, அம்மா தாயே, என்ன காப்பாத்துமா. என் கழுத்துல மாலை போட்டு என் வாழ்க்கையை வீணாக்கிறாதம்மா.
கால்ல விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்கிறான்னு சொல்லி மனப்பால் குடிக்காத.
நாய நான் எங்கட மனப்பால் குடிக்கிறேன்? நானே டின்னு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன்.
அண்ணி,
சரிப்படி விடுங்க. இப்ப நீ எதுக்கு அவளை அண்ணின்னு?
நீங்க தானே கட்டிக்க போறீங்க, அப்ப அண்ணி தானே?
நான் ஏன் கட்டிக்கிறேன்?
தங்கச்சி அண்ணி, நான் ஒரு மோசமான தபால்காரன். நான் தபால் கொடுத்தா உருப்படவே உருப்படாது. நான் தந்தி கொடுத்தா எல்லாரும் செத்து போயிருவாங்க. மணியாடுற பூரா அப்படியே அமைக்கிருவேன். என்னால கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப லாசு. அதனால வயசுல மூத்தவர், இந்த மண்ணில் பிறந்த மாணிக்கம், அவரை கட்டிக்கம்பா.
ஐயோ அம்மா, நான் ஒரு பேமானிமா, நான் ஒரு சோமாரி,
நான் ஒரு புறம்போக்குமா அம்மா, நான் ஒரு கேப் மாதிரி.
நான் ஒரு மொல்ல மாறி,
ஐயோ, நான் ஒரு தெல்ல மாதிரி.
நான் ஒரு முடிச்சாவிக்கு.
நான் சந்தையில பொறுக்கி.
நான் ஒரு கொலைகாரன், உட்கார கீழே. இந்த ரெண்டு தெய்வத்துல ஏதாச்சும் ஒரு தெய்வத்துக்கு மாலையை போட்டு நீயே தேர்ந்தெடுத்துக்க தாய். போம்மா, தைரியமா போ.
வேணாம் வேணாம். Escape, great escape.
ஏன் சிரிக்கிறீங்க?
நீ செத்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு மாலை விழும்னு நினைச்சேன். இப்போ உனக்கு மாலை விழுந்தா என்ன அர்த்தம்? நீ ஒரு போனமுன்னு அர்த்தம்.
ஐயோ,
அட பாவி, இந்த துக்கத்தில உனக்கு எப்படா சிரிப்பு வருது?
இந்த மூஞ்சிக்கே உங்க மூஞ்சி பிடிக்கலையே, இனிமே உங்களை எவ கட்டிக்கிற போறா? அத நினைச்சே சிரிச்சேன்.
I love you Purusha.
ஊரார புளிய மரம் ஒழிப்பு விட்ட தலதலக, ஊரார புளிய மரம் ஒழிப்பு விட்ட தலதலக. நான் பிறந்த மதுரையிலே ஆளுக்காரே நாட்டாமையாயே, நான் பிறந்த மதுரையிலே ஆளுக்காரே நாட்டாமையாயே. கூடலமே கூடலமே கூட்டு வண்டி காலவள, கூடலமே கூடலமே கூட்டு வண்டி காலவள, மாட்டினமே மாட்டினமே நாரப்பைய கைய மேல, மாட்டினமே மாட்டினமே நாரப்பைய கைய மேல.
நிறுத்துங்கடி. ஏ நிறுத்துங்கடி, நிறுத்துங்கிறேன்ல. பாடுங்கடி. என்ன நக்கல? ஏய் நீ வா, நீங்க வா, எல்லாம் வரிசையா நில்லு. நல்லா இடுப்ப வளைச்சு நெளிச்சு ஆடணும். என்ன
இங்க கண்ட பக்கத்துல கை வச்சுனா உனக்கு மரியாதை இல்ல. ஆமா.
இங்கே வாரியா வைக்கத்த? ஏய் அடா,
காடறிஞ்ச அலைகளா நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி புடுங்கடி. கத்தரி பூரவிக்க போட்ட சின்ன பைங்கிளி, கத்தரி பூரவிக்க போட்ட சின்ன பைங்கிளி, உன்னை கோட்டருக்கு ஒரு கயா தொட்டு கவாடி, உன்னை கோட்டருக்கு ஒரு கயா தொட்டு கவாடி.
குத்துனா எப்படி தான் குத்தணும்?
ஆள் காட்டுக்குள்ள பயல தவசு பண்ணு சின்ன தம்பி. நைட்டெல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டு நோகுதடா, எனக்கு காலு.
அடிராவெல்லாம் ஆட்டம் போட்டு உனக்கு காலம் ரெண்டும் இப்போ நொந்தால் என்ன? இந்த பருவமுள்ள பையன்கிட்ட நீயும் பாசாகம் பண்ணாதடி பண்ணாதடி.
பருவமுள்ள பையன்கிட்ட நானு பாசாங்க பண்ணவில்லை, 12 நீ அறிவு கேட்டு பேசாதடா, நீ அறிவு கேட்டு பேசாதடா.
அடி மாடி மேல மாடி வச்சு மாரளவு ஜன்னல் வச்சு எட்டி எட்டி பார்த்தாலும் உயரமா பொண்டாட்டி நீ தாண்டி.
அப்படி போடு சித்தப்பு. ஆகா ஆகா ஆகா.
அடி காதருந்த மூலி உனகட்டு வண்டி தாலி, அடி காதருந்த மூலி உனகட்டு வண்டி தாலி.
அட இந்த பாட்டு படிக்காதடா, எனக்கு வைக்க ஆகுதடா. பொசகட்ட வேலை உன கொண்டாட்டம் கேக்குதடா.
நெத்தியில பட்டு வச்சு நெளிவரண சிலை கட்டி, நெத்தியில பட்டு வச்சு நெளிவரண சிலை கட்டி, அத்தியான வெயிலுக்குள்ள ஒத்த வெளியில, அத்தியான வெயிலுக்குள்ள ஒத்த வெளியில, நீ மாதி வெறுத்து போற காரணம் எனக்கும் தெரியல, நீ மாதி வெறுத்து போற காரணம் எனக்கும் தெரியல.
ஆஹா, இது எப்படி? உனக்கு ரப்பு வெட்டி குதிங்காலு வெட்டி கட்டி, உனக்கு ரப்பு வெட்டி குதிங்காலு வெட்டி கட்டி, ஆசை காட்டி மோசம் செய்த அம்பல நீங்க, ஆசை காட்டி மோசம் செய்த அம்பல நீங்க, உங்களை.